ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போறோம். அந்த வீடியோ என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னடா இது வாழைத்தண்டு மாதிரி வச்சுட்டு இருக்கேன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, வாழைத்தண்டுல வந்து நம்ம உடம்புக்கும் சாப்பிட்றதுக்கும் நல்லது. நம்ம தலையில வந்து ஃபுல்லும் அப்ளை பண்ணி நம்ம முடி வந்து ரொம்ப சாஃப்டாகும். அது மட்டும் இல்லாம இதுல உள்ள துவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முடிய ஒயிட் முடி வந்து ப்ரௌன் கலர் ஆக்கி கொடுக்கறதுக்கு இந்த வாழைத்தண்டு இதோட துவர் வந்து ரொம்ப உதவியா இருக்குது. இப்போ நம்ம வீட்டுல உள்ள வாழைத்தண்டை நான் எடுத்து இதை வந்து சின்ன சின்னதா கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. அதை வந்து நம்ம இப்போ மிக்சி ஜார்ல உள்ள போட்டு அப்படியே நம்ம அரைக்க போறோம். இதை வந்து நம்ம அப்படியே அரைக்கிறதுக்கு இதை வந்து கட் பண்ண உடனே கருப்பாயிரும். அதனால இது கூட நம்ம சாப்பாடு வடிச்ச கஞ்சி இருக்குது பாத்தீங்களா, அந்த தண்ணி வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். இதையும் அது கூட சேர்த்து நம்ம அது கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு நல்லா கட் பண்ணியாச்சு. இதை நல்லா க்ளீன் பண்ணி, ஏற்கனவே க்ளீன் பண்ணி தான் கட் பண்ணியிருக்கோம். அதனால இதை வந்து அப்படியே சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு மிக்சி ஜாரில் உள்ள போட்டு இதோட தண்ணி மட்டும் நம்ம அரைச்சிக்கலாம். இப் இந்த வாழைத்தண்டு ரொம்ப நீங்க சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா நம்ம முடிய ஒரு நல்ல ஒரு கருப்பு கலர் ஆகிறதுக்கு இந்த வாழைத்தண்டுல உள்ள தொவுரு நல்ல ஒரு, அதாவது சிறுநீரக பிரச்சனைக்கு மட்டும் கிடையாது, தலைமுடிக்கும் நல்லதுங்க இது. இதை வந்து நான் மிக்சி ஜாரில் உள்ள போட்டு எடுத்துக்கோங்க. இது கூட நாலஞ்சு கிராம்பு சேர்த்து அதையும் சேர்த்து நம்ம நல்லா நைஸாக அரைக்க போகிறோம். எந்த அளவுக்கு மிக்சி நல்லா நைஸாக அரைக்குமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்துக்கலாம். இது கூட நம்ம அரிசி கஞ்சி தண்ணி நம்ம வடிச்சு வச்சிருப்போம்ல, அதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இந்த அரிசி கஞ்சி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முடியை நல்லா சூப்பராக சாஃப்ட் ஆகிறதுக்கு இது வந்து தேய்ச்சோம் அப்படின்னா நம்ம தோர் பிடிக்கும். அதனால சாஃப்ட் ஆக்கிறதுக்கு இந்த அரிசி அரிசி கஞ்சி வந்து ரொம்ப உதவியா இருக்குது. இப்போ நான் வந்து இதை நல்லா நைஸா அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இரும்பு கடாயை எடுத்து அடுப்புல வச்சு பற்ற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி துருப்பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படின்னா ரொம்ப நல்லது. ஆஹ் அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம உள்ள ஊத்திக்கலாம் நம்ம அரைச்சதை. ஆஹ் அது கூட இது இப்போ நம்ம தேங்காய் சிரட்டை இருக்குதுல்ல, தேங்காவோட மூடி அதை வந்து சின்ன சின்னதாக உடைச்சி எடுத்து வச்சிருக்கீங்க. அதையும் இந்த சாறு கூட சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் சிரட்டை எதுக்கு போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுல உள்ள கலர் வந்து இப்போ நல்லா கொதிச்சு வருங்க. அப்போ வந்து கலர் நம்ம முடி ஒயிட் கலருக்கு ஒரு ப்ரௌன் கலர் கலர் மாதிரி பிடிக்கிறதுக்கு ரொம்ப நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க இந்த தேங்காய் மூடி வந்து. கொஞ்ச நேரம் இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லாட்டி பத்து நிமிஷம் அப்படி அந்த அளவுக்கு கொதிக்க விடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விட்டாலும் கூட போதும். அதாவது இதோட சாறு வந்து நல்ல நிறைய தண்ணி ஊற்றி அரைக்காம கரெக்டாக குறிப்பிட்ட அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா நல்ல ஒரிஜினல் சாறு சூப்பராக கிடைக்கும். இப்போ இந்த இரும்பு கடாயில் இது மூணு பொருட்களும் கொதிச்சு வரும்போது இந்த இரும்பு கடாயில் போடும்போதே கலர் வந்து மாறி வரும், ஒரு மாதிரி வயலட் கலர் மாதிரி ஆகும். எப்பயுமே நம்ம கையில் வந்து இந்த வாழைத்தண்டு அரைச்சி எடுக்கும்போது அது வந்து அதை நம்ம கையில பிடிக்கும் போது அதோட துவுர் வந்து மாறும். அந்த துவுர் வந்து அப்படி பிடிக்கும் நம்ம கையில. அதுதான் வந்து நம்ம முடிக்கு மாறுறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். இப்போ இது வந்து நல்லா கொதிச்சு வரும்போதே ஒரு மாதிரி வைலட் கலர் மாதிரியும் கருப்பு கலர் கலந்த மாதிரியும் வருங்க. இப்போ இந்த தேங்காய் மட்டையும் இது கூட சேர்ந்து நல்லா கலர் மாதிரி வரும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இதை கொஞ்ச நேரம் வந்து இது ஃபுல்லும் நல்லா ஆறணும் அப்படின்லாம் கிடையாது. கொஞ்சம் எல்லாம் சூட்டில் இருக்கும் போதே எடுத்து நம்ம இதை வடிகட்டிக்கலாம். பிளாஸ்டிக் இதில் வந்து வடிகட்ட வேண்டாம். இந்த மாதிரி இரும்பு ஸ்டீல் இருக்கும்ல, இது ஸ்டீல் இருக்கும்ல, அந்த ஸ்டீலில் அந்த மாதிரி வடிகட்டியில் நீங்கள் இதை வந்து எடுத்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை உள்ளே போட்டுட்டு ஒரு கரண்டி வச்சு ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னாவே இது நல்ல இதோட வாட்ரு வந்து சூப்பராக இறங்கும். அதுக்கப்புறம் இதில் மூணு பொருட்களுமே நல்ல ஒரு தொவுர் பிடிக்கிறதுக்கு உதவியா இருக்கும். இப்போ இதுல வந்து கடுக்காய் பொடி நல்லா வடிச்சு எடுத்தாச்சு. இப்போ கடுக்காய் பொடி வந்து சேர்க்க போறோம். கடுக்காய் பொடி கடையில உங்களுக்கு கிடைக்கும். அந்த பொடி வந்து எடுத்துக்கலாங்க. இது ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். நீங்க வேணும்னா அதிகமாக கூட முடி அதிகமாக இருந்துச்சுன்னா எடுத்துக்கலாம். மருதாணி பொடி நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். இதையும் நீங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. முடி அதிகமாக இருக்குதுன்னா மருதாணி பொடி அப்புறம் இந்த கடுக்காய் பொடி எல்லாமே வந்து அளவு வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் அளவு எடுத்திருக்கேன். இது வந்து இந்த பொடிகள் எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது நல்லா ஒரிஜினலாக இருக்குதா, நல்ல டேட்டு இப்போ தான் ரீசெண்டாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வாங்கணும். பழைய இதில் கொடுத்தாவே நமக்கு எந்த ஒரு கலருமே பிடிக்காதுங்க. ரொம்ப நாள் அரைச்சது இருந்துச்சுன்னா பிடிக்காது. மருதாணி பொடி இல்லாதவங்க மருதாணி இலைகள் கூட சேர்த்து அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ அவரி பொடியும் நான் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இண்டிகோ பவுட்ரு. இப்போ இதையும் நல்ல ஒரு மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அவரி பொடி வந்து சேர்த்தோம் அப்படின்னாவே உடனடியாக ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்குள்ள நம்ம போடணும். இல்லாட்டி கலர் வந்து பிடிக்காது. இப்போ அது கூட சாஃப்டாக நம்ம முடி வந்து சாஃப்டாக இருக்கிறதுக்கு தயிர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேங்க. இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா செட் ஆகி வர்றதுக்கு அப்படி விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நம்ம தலையில எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கட்டி இல்லாத மாதிரி கலக்கி வச்சுக்கலாம். இது வந்து எந்த இந்த பாக்கெட்டை ஓப்பன் பண்ணும் போதே கட்டி இல்லாத மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுட்டிங்கனாவே கட்டி விழுந்துரும். இதை வந்து நல்லா கலந்து விட்டுருக்கோங்க. இதில் வந்து கஞ்சி தண்ணியும் தயிரும் நம்ம முடி நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. அவரி பொடி இண்டிகோ பவுட்ருன்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் வந்து இண்டிகோ பவுட்ரு. அவரி பொடி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பிராண்டடாக வாங்கினீங்கன்னா மட்டும்தான் கலர் உங்களுக்கு நல்லா பிடிக்கும். இதுதான் வந்து கெமிக்கல் இல்லாத ஹேர் டை. இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம க நம்ம தலையில வந்து ஃபுல்லும் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு, அதாவது நம்ம தலையில அப்ளை பண்ணும்போது நம்ம தலையில ஆயில் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. முதல் நாள் வந்து ஷாம்பு வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த வந்து அடுத்த நாள் இந்த ஹேர் பேக்கை நம்ம தலையில ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்ளை பண்ணிட்டு எந்த மசாஜும் எதுவும் கொடுக்க வேண்டாம். அப்படியே நம்ம தலையில எந்த இத கேப்பும் இல்லாத மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒன் ஹவர் அப்படி வச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இது வந்து நல்ல ஒரு பிளாக் கலர்ல பிடிக்கும் அப்படின்னு கிடையாதுங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரௌன் கலர்ல தான் பிடிக்கும். இப்போ இது தலையில ஃபுல்லும் நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாங்க. எந்த கெமிக்கலும் இல்லாத வந்து ஹேர் டை இது. இது வந்து ப்ரௌன் கலர்ல நல்ல ப்ரௌன் கலர்ல ஃபர்ஸ்ட் பிடிக்கும். அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு ப்ளூ கலர் மாதிரி, இங்க் ப்ளூ கலர் மாதிரி மாறிக்கும். நீங்கள் இது யூஸ் பண்ண யூஸ் பண்ண நல்ல ஒரு கலர் பிடிக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம பிளைன் தண்ணியில், அதாவது வெறும் ஷாம்போ எதுவுமே போடாமல் அந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இது வாரத்தில் இரண்டு முறை வந்து யூஸ் பண்ணுங்கள். நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.